Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேல ஆகிவிட்டது. தற்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்கும் அநியாயங்கள், தமிழக மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்கக்கூடிய முதலாளாக Thalapathy Vijay அவர்கள் உருவெடுத்திருக்காரு. ஆகையாலேயே இவருக்கு பல ஆதரவுகள் தொடர்ந்து குவிஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகத்துடைய மாநில மாநாடு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் விக்கிரவாண்டியில முடிந்தது. ஸோ இதனடுத்து இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டத்துல நடைபெற உள்ளது. இதற்கான வேலைகள் தற்போது படு தீவிரமாக போயிட்டு இருக்கு. இதுல தற்போது Thalapathy Vijay அவர்களுடைய முழு கவனமுமே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தற்போது தமிழகத்துல ஆணவ கொலை அதிகமாகிவிட்டது. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது சமீபத்துல நெல்லையில கௌரவ கொலை செய்யப்பட்ட கவின்குமார் பற்றி தவெக கட்சி தலைவர் Thalapathy Vijay அவர்கள் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் இதை பற்றி தான் முக்கியமாக மதுரை மாநாட்டில் Thalapathy Vijay அவர்கள் திமுகவை எதிர்த்து பேசவுள்ளார் அப்படின்ற தகவலுமே தற்போது வைரலாகிட்டு இருக்கு.